புத்தர் கலம் தமிழ்நாடு அப்படிங்கிற அமைப்போட மாநில அமைப்பாளரு தமிழ்நாடு முழுக்க கிராம கிராமமா ஒரு சமூக ஆய்வு வயசு எனக்கு அறுநூத்தி மூணு நாங்க எங்க எங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க நாங்க ஒரு நேரமான சமூக ஆய்வு இருக்கிறது மிகப்பெரிய போராட்டம் மிக்க முடியாது ஏன்னா ஊருக்கு ஒரு வீடு அதுவும் சேவிற்கு வருகிறது சேவிகளையும் பட்டருக்கு விருதுகிறவங்க பண்ட வந்தாது பறையிற்கு வருகிறவங்க பற வந்தாது சக்கிலியிற்கு வருகிறவங்க சக்கிலி வந்தாது கொங்கு மண்டலத்துல எல்லா மாவட்டத்திலயும் சக்கிலி வண்ணாது இருக்கிறாங்க நாங்கள் எங்களுடைய ஆய்வு பயிற்சி நிறைய பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறோம் தமிழ்நாடுகளுக்கு சக்கடி வந்தவேறாங்க இருக்கிறாங்க புதுசு இருக்குது போட்டோ இருக்குது வீடியோ இருக்குது டாக்குமெண்டேஷன் இருக்குது அனைத்து சக்கரிய தலைவர்களை கூப்பிட்டு போய் காலத்துல காட்டி இருக்கிறோம் பார்த்து இருக்காங்க அந்த மாற்று

வெறுக்கிறது குடி வெட்டுறது அவர்கள் பல்லாக்கு கட்டுறது பாடு கட்டுறது எல்லா அடிமைகளையும் செய்வது எங்காலும் செஞ்சுட்டு இருக்கிற பொழுது இப்படி ஒரு சாதை இருக்கிறத வெளியே சொல்லாம மறைச்சு வச்சிருக்கிறது எவ்வளவு பெரிய திட்டலாகும் எவ்வளவு பெரிய திட்டமாறித்தான் இதுக்கு மத்தியில நாங்களும் வீதிக்கு வரணும் வீதிக்கு வரணுங்கிறதுக்கான மிகப்பெரிய போராட்டத்துல வீதிக்கு வந்திருக்கிறோம் இந்த வீதிக்கு வந்திருக்கிற பொழுது அந்த உள் ஒதுக்கீடு எங்களுக்கு சிறப்பு பிசிஆர் உள் வேணும் உள் ஒதுக்கீடு வேணும் இப்படி நிறைய விஷயம் இருக்கும்போது அவங்களுக்கு கொடுத்த உள் ஒதுக்கீடு தவறு அதை திரும்ப பெறணும் இதை அரசுக்கு பரிந்துரை செய்யணும் இந்த உள் ஒதுக்கீடை காலி செய்கிற முயற்சியில புத்தர் கலகம் உங்களோடு மூட நிற்கும் தொடர்ந்து வாய்ப்பு நன்றி